ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை மாவட்டத்திற்கு அருகில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இறந்து போன திருநங்கைக்கு படையல் வச்சு படைச்சதில் ஒரு அண்ணா போய் அந்த திங்ஸை எடுத்துகிட்டு தன்னோட மனைவிக்கு கொடுத்தனால அவங்க வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிளான விஷயங்களை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவரோட பேர் வந்து சகாயம். இவர் வந்து மூட்டை தூக்குற வேலை தான் பார்க்குறாரு. காலையில் ஒன்பது மணிக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நைட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணிக்கு தான் அந்த இடத்துலேருந்தே வெளில வருவாங்க. இவர் கூட ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ஆரோக்கியம். ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும், அதாவது எங்கே வேலைக்கு போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க, சேர்ந்து தான் வருவாங்க. இவங்க காலையில் ஒன்பது மணிக்கு வேலைக்கு போனாங்கன்னா நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி ஆகிடும். அங்கேருந்து வீட்டுக்கு வர்ற வழியில் அவங்க ஊர்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் கிட்ட இருக்கிற ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு கல்லறை தோட்டம் அங்கே போயிட்டு இவங்க சரக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. இதை வழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க. சகாயம் வந்து ஆரோக்கியத்தை பற்றி, டேய் இருடா எனக்கு கொஞ்சம் அவசரமாக வருது, நான் அப்படி போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ போயிட்டு வாங்கண்ணே, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறான். இவர் என்ன பண்ணுறாருன்னா எழுந்து ஒரு நாலு கல்லறைகள் இருக்கும் அந்த கேப்புக்கு அந்த பக்கம் போயிட்டு யூரின் பாஸ் பண்ணலான்னு போகிறாரு. அப்போ ஒரு கல்லறை மேலே பார்க்குறாரு. அங்கே பியர் பாட்டிலு, சென்ட்டு, பூ, அப்புறம் சாரீ, வளையல், மேக்கப் கிட் எல்லாமே அங்கே இருக்குது. லிப்ஸ்டிக்லேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. அதை பார்த்த சகாயம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை எடுத்துகிட்டு போய் தன்னோட மனைவிக்கு கொடுத்தா அவள் ரொம்ப ஹாப்பியாவா, இப்போ எப்படியாவது நம்ம இதை எடுத்தே ஆகணும், ஆனால் ஆரோக்கியம் இருக்கும்போது எடுத்தோம் அப்படின்னா அவன் சாகுற வரை நமக்கு சொல்லி காட்டுவான், அங்கேருந்து திரும்ப நம்ம மட்டும் வந்து இதை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு.
நம்ம கிளம்புனா தான் ஆரோக்கியமும் கிளம்புவான். ஸோ நம்ம அவளை வீ அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு.
சரின்ட்டு அந்த பையன் கிட்ட போகிறாரு. ஆரோக்கியம் கிளம்பலாமாடா அப்படிங்கிறாரு. ஏன்னா இப்போ தானேண்ணா வந்தோம், இருண்ணா பேசிட்டு போகலாம் அப்படின்னு. இல்லைடா எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றாரு. சரின்ட்டு ஆரோக்கியமும் சகாயமும் கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போகிற மாதிரி போகிறாங்க சைக்கிளில். போனவங்க பாதி தூரத்தில் ஆரோக்கியம் வந்து கட்டாகி போயிட்டார். சகாயம் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட்டு ஆரோக்கியம் போயிட்டாரான்னு பார்த்துட்டு திரும்ப அந்த கல்லறை தோட்டத்துக்கு வந்து அங்கிருந்த திங்ஸுகளை எடுக்கிறாரு. அங்கிருந்த சமாதி மேலே ஒரு பியர் இருந்திருக்கு, அதையும் எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அந்த மேக்கப் கிட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி கிட்ட போகிறாரு. மனைவி கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்கும்போது மனைவி, என்னையா ஒரு பூ வாங்குறதுக்கு கூட யோசிப்பா, இன்னைக்கு இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த மனைவி. அதுக்கு சகாயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன், சரி வருத்தப்படுவியே அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்தேன், வேணான்னா கூட நான் போய் வேற யாருக்காவது கொடுக்குறேன் அப்படின்னு கிண்டலாக பேசுகிறாரு. அதுக்கு அதுக்கப்புறம் சகாயம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. மறுநாள் விடியுது. சகாயமும் ஆரோக்கியமும் கிளம்பி வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு அன்றைய நாள் சகாயம் நல்லபடியாக தான் வேலை பார்க்குறாரு.
வேலைகளை முடிச்சுட்டு அந்த கல்லறை தோட்டத்துக்கு திரும்பவும் சரக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது சகாயம் கண்ணுக்கு மட்டும் ஒரு கல்லறை மேலே ஒரு பொண்ணு வெள்ளை புடவை கட்டி தன்னை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சகாயத்துக்கு தோணுது. சகாயம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆரோக்கியத்தை தட்டி, டே அங்கே பாடுறா, அந்த கல்லறை மேலே ஏதாவது தெரியுதா அப்படின்னு. என்னன்னே சொல்கிற, எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சகாயம் கேட்ட கேள்விக்கு ஆரோக்கியம் அமைதியாக சாஃப்டாக பதில் சொல்கிறாரு. சகாயம் வந்து ஒரு மாதிரி பதட்டத்தோடு கேட்குறாரு, டேய் விளையாடாதடா, என் கண்ணுக்கு ஒரு பொண்ணு வெள்ளை கலர் சேரீ கட்டி அந்த கலரை மேலே உட்காந்து என்னை முறைச்சி பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது, விளையாடாதடா ஆரோக்கியம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அண்ணே நான் என்ன போய் சொல்ல போகிறேன், நான் எதுவும் பார்க்கலனே, என் கண்ணுக்கு எதுவும் தெரிலனே அப்படின்னு ஆரோக்கியம் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. பயந்து போன சகாயம், டேய் நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போயிடலாண்டா வாடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு ஆரோக்கியமும் சகாயமும் தன்னோட சைக்கிள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு வந்து தன்னோட வீட்டுக்கு வளைஞ்சு ஒரு டர்னிங்கில் அவங்க வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் சகாயத்தோட வீடு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது ஆரோக்கியத்தோட வீட்டுக்கு போகிற வழி வரவும் ஆரோக்கியம் அண்ணே போயிட்டு வரேன்னே அப்படின்னு சொல்லிட்டு வளைஞ்சிட்டாரு. ஆனால் சகாயத்தோட வீட்டுக்கு இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இந்த ரெண்டு கிலோமீட்டர் சகாயம் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய நியூஸ் பேப்பர் வந்து சகாயத்தோட மூஞ்சியில் படுது. காற்றுல பட்ட நியூஸ் பேப்பர் தன்னோட சைக்கிளில் அடியில் போய் மாட்டிக்குது. மாட்டின உடனே அந்த என்னன்னு சொல்லி தடுமாறின சைக்கிளை ஸ்டடியாக ஓட்டிட்டார். அந்த நியூஸ் பேப்பர் அதுக்கப்புறம் பின்னாடி போயிருக்கு. இவர் என்ன பண்ணுறாருன்னா சைக்கிளை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு திரும்பி பார்க்குறாரு. அங்கே வெள்ளை புடவை கட்டி நிற்கிற ஒரு பெண்மணியை பார்க்குறாரு. இந்த பெண்மணி தான் தன்னை வந்து கல்லறை மேலே உட்காந்து முறைச்சி பார்த்ததையும் உணர்றாரு. அதே பெண்மணி தான் இப்போ சைக்கிள் பின்னாடி வந்து சைக்கிள் அதாவது மூவ் பண்ண விடாமல் தடுக்கிறதும் இவ தான் அப்படின்னு நோட் பண்ணுறாரு. பயந்து போன சகாயம் தன்னோட சைக்கிளை வேகமாக ஓட்டிகிட்டு போய் சைக்கிள் நிறுத்த கூட இல்லாமல் டபால்னு கீழே தள்ளி விட்டுட்டு தன்னோட வீட்டு கதவை டம டம டமன்னு தட்டியிருக்காரு. உள்ளேருந்து மனைவி வேகமாக வந்து, ஏயா இப்படி பேய் அடித்த மாதிரி கதவை டப டபன்னு தட்டிகிட்டு இருக்க, ஒரு தடவை தட்டினா நான் வந்து திறக்க மாட்டேனா அப்படின்னு திட்டுறாங்க. எடா ஏண்டி நீ வேற, நான் வரும்போது இந்த மாதிரி சைக்கிளில் பேப்பர் வந்து பறந்து விழுந்தது. அந்த பேப்பர் வந்து கொஞ்ச நேரம் கழித்து பின்னாடி சைடு போயிடுச்சு. சரின்னு சைக்கிளை ஸ்லோ பண்ணி திரும்பி பார்க்குறேன், அங்கே வந்து ஒரு பெண்மணி நிற்கிறா வெளில. எனக்கு அல்லு இல்லை, அதான் வேக வேகமாக சைக்கிளை ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்து சேரணும்டா எப்பான்னு சொல்லி வந்துட்டேன். எனக்கு இப்போ அதை நினச்சாலும் உடம்பே சிலுக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சகாயம் வந்து தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு. அப்போ நல்லா தான் சாப்பாடு போட்டுட்டு இருந்த தன்னோட மனைவி கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மாதிரி என்னடா அப்படின்னு ஒரு மாதிரி கோபமாக கேட்குறாங்க. என்ன இவ எப்பவும் நம்மளை டா போட மாட்டாளே, என்னையா போயா வாயா அப்படி தானே பேசுவா, என்ன டா போடுறானே, ஏ என்னடி அப்படிங்கிறாரு. என்ன டியா அப்படின்னு பலார்னு ஒரு அறையை கொடுக்குது. என்னடி அடிச்சிட்ட அப்படின்னு, அடிக்காமல் என்னோடய பொருளை யாரை கேட்டு நீ எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி திருநங்கைகள் தன்னோட கையை தட்டி காசு வசூலிப்பாங்கல்ல, அந்த மாதிரி சகாயத்தோட மனைவி கையை தட்டிக்கிட்டே சொல்கிறாங்க, என்னோட திங்ஸை என்ன கேட்காம நீ எடுத்தது ரொம்ப தப்பு, மரியாதை என்னோடய திங்ஸை போய் அங்கே வச்சிரு, வைக்கலை அப்படின்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தர தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்து கதவுக்கு வெளியில் விட்டு கதவை லாக் பண்ணிட்டாங்க.
சகாயத்தோட மனைவி இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காங்க. சகாயம் வீட்டுக்கு வெளியில் இருக்கார். பயந்து போன சகாயம் சைக்கிள் எடுத்துகிட்டு திரும்ப ஆரோக்கியத்தோட வீட்டுக்கு போகிறாரு. ஆரோக்கியத்தோட வீட்டுக்கு போயிட்டு ஓன்னு அழுகுறாரு சகாயம். என்னென்ன ஆச்சு, என்னென்ன இப்போ தானே வீட்டுக்கு போனேன், என்னென்ன என்னென்னு ஆரோக்கியம் கேட்குறாரு. அதுக்கு சகாயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்டா, என்னை மன்னிச்சிடு, சொன்னால் நீ தப்பாக நினைப்பேன்னு சொல்லி தான் நான் சொல்லலை, இந்த தப்பான புத்தி வந்ததுக்கு நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி அப்படின்னு பேசுகிறாரு. ஏனே மனசுடைஞ்சு பேசுகிற, என்னென்ன ஆச்சு சொல்லுனே அப்படின்னும் போது, இல்லை இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சுடுகாட்டில் போய் சரக்கு அடிச்சப்ப நான் யூரின் பாஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி நடந்து கொஞ்சம் தள்ளி போனேன்ல, அப்போ ஒரு கல்லறை மேலே ஸ்வீட்டு, பியரு, லிப்ஸ்டிக்கு, மல்லிப்பூ, புடவை, மேக்கப் கிட் எல்லாமே இருந்துச்சு. அதை பார்த்த நான் எப்படியாவது இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் அண்ணிக்கு கொடுக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு உன்னை வந்து வயிறு வலிக்குது வாடா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் உன்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு திரும்ப நான் வந்து அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டேன். கொடுத்து முதல் நாள் நல்லா தான் இருந்தா, ரெண்டாவது வந்து எனக்கு தான் ஒரு மாதிரி சிம்டம்ஸ் காமிச்சிச்சு, நம்ம கூட கல்லறை கல்லறையில் பார்த்தோமே ஒரு பெண்மணியை அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி நைட்டு என்னோடய மனைவி என்னை அடிச்சிட்டா, தர தரன்னு சட்டை பிடிச்சி வெளியே இழுத்து போட்டா, திருநங்கைகள் கைத்தட்டி காசு கேட்பாங்கல்ல அந்த மாதிரி என்னோடய மேக்கப்பை, அதாவது என்னோடய திங்ஸுகளை கொண்டு வந்து வைடா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அக்ரெசிவாக பேசுகிறா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. சகாயம் வந்து கொஞ்சம் பயந்தவர் தான். பட் ஆரோக்கியம் வந்து அப்படி கிடையாது. என்னண்ணா சொல்கிற வானா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ரெண்டு பேருமே அங்கே இருக்க கல்லறை தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஆரோக்கியம் கேட்குறாரு, எந்த கல்லறையிலேருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே சகாயம் நடந்து போய் இந்த கல்லறை தான்டா அப்படிங்கிறாரு. உடனே ஆரோக்கியம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணா இது ஒரு திருநங்கையோட கல்லறைண்ணா, அந்த பொண்ணு இறந்து முப்பது நாள் ஆயிடுச்சுண்ணா. இந்த பொண்ணு பேர் ரோசி. இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு தஞ்சாவூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்து பதிமூணு வருஷமாக இங்கே தான் இருக்குது. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து இந்த பிள்ளைய அவாய்ட் பண்ணிட்டாங்க, அதாவது ஒதுக்கிட்டாங்க திருநங்கையாக மாறிடுச்சுன்னு சொல்லி. ஸோ இங்கிருந்த ஒரு திருநங்கை மூலமாக இங்கேயே அந்த பொண்ணு ஸ்டே பண்ணி காசு வசூலிக்கிற பணத்தை வச்சு ஏழைகள் இருப்பாங்கள்ல, அதாவது குழந்தைங்கள படிக்க வைக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து திங்ஸ் வாங்கி கொடுக்க, ஃபீஸ் கட்ட, பேகு, புக்கு, பென், பேனா, பென்சில்னு எல்லா ஹெல்ப்பும் பண்ணோம். கொஞ்ச நாள் இங்கே இருக்கும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சென்னை கிளம்பி போய் அங்கே அவங்களோட சமூகத்தில் இருக்கிற ஆளுங்களோட சேர்ந்து அங்கே இருக்கிற காசுகளை, அதாவது அங்கேயும் போய் வசூலிப்பாங்கள்ல, அந்த காசுகளை கொண்டு வந்து இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டில் அந்த பிள்ளை அதிகமாக இருந்தது. மற்றபடி கலை நிகழ்ச்சிகளுக்கு போகும், முளைப்பாரி போடுவாங்கள்ல சாமிக்கு, அங்கே போய் பாட்டு பாடும், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறோம். பட் நல்ல பொண்ணுனா அது அப்படின்னு சொல்லி ஆரோக்கியம் சொல்கிறாரு. இன்னொரு விஷயமும் ஆரோக்கியம் சொல்கிறாரு, இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான்னா அந்த பொண்ணுக்கு முப்பது நாள் முடிஞ்சுது. ஸோ திருநங்கை சமூகத்தை, அதாவது திருநங்கை சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்களுக்கு பிடிச்ச எல்லா திங்ஸுகளையும் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. அந்த திங்ஸை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அன்னிக்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அதனால தான் நீங்கள் இவ்வளோ விஷயங்களை கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆரோக்கியம் சொல்கிறாரு.
பயந்து போன சகாயம், இதுக்கு நான் என்னடா பண்ணுறது, என்னால் முடியலடா, எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு அழுகிறாரு. அதனால் சகாயமும் ஆரோக்கியமும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து அண்ணியை சர்ச்சுக்கு கூப்பிட்டு போகலாம், அங்கே இருக்க ஒரு ஃபாதர் வந்து பேயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவார், அங்கே கூப்பிட்டு போனால் சரியாயிரும் அப்படின்னு ஆரோக்கியம் சொல்கிறாரு. அதுக்கு சகாயமும் சரிடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி சகாயம் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அன்றைய நாள் மட்டும் எப்படியாவது தன்னோட மனைவியை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும், அந்த ஆன்மானால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சகாயம் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே மறுநாள் காலையில் விடியுது. அவங்க ரெண்டு பேருமே தன்னோட மனைவியை, அதாவது சகாயத்தோட மனைவியை சர்ச்சுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே இருக்க ஃபாதர்கிட்ட போன உடனே சகாயத்தோட மனைவி கை தட்டிக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நான் இறந்து முப்பதாவது நாளைக்கு என்னோட சமூகத்தை சேர்ந்த என்னோட நண்பர்கள் வந்து எனக்கு பல பொருட்களை வந்து படையல் வச்சாங்க. அந்த படையல்லேருந்து எல்லா பொருட்களையும் இந்த பையன் வந்து எடுத்துட்டு அவன் பொண்டாட்டி கொடுத்துட்டான். எனக்கு வந்து அது கோபமாக இருக்குது, என்னோட பொருளை என்ன கேட்காம இவன் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கோவப்படுது கை தட்டிக்கிட்டே. அப்போது ஃபாதர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னோட பொருள்கள் அனைத்தையும் கொண்டு போய் உன்னோட கல்லறை மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நீ வந்து இந்த பொண்ணை விட்டு போயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த திருநங்கையோட ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, தாராளமாக நான் போயிடுறேன், பட் என்னோடய திங்ஸ் ஒன்று கூட தப்பாமல் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே வைக்க சொல்லுங்கள். இன்னொன்று, நான் வந்து திருநங்கையாக மாறின பொழுது என்னை வந்து என்னோடய அம்மா அப்பா வந்து வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து தத்தெடுத்து வளர்த்த என்னோடய தாய் ஸ்தானத்தில் இருக்கிற என்னை வளர்த்த அந்த அக்காவை வந்து நான் பார்க்கணும், அவங்கள மட்டும் வர சொல்லுங்கள், நான் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அழுகுது. அதுக்கு ஆரோக்கியம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஃபாதர் எனக்கு அவங்கள தெரியும், நான் வேணால் அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு பைக் எடுத்துகிட்டு வேகமாக போகிறாரு. அங்கே போய் அவங்கள கூட்டிகிட்டும் வராரு. அப்போ இந்த திருநங்கையோட ஆன்மா அவங்கள பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுது. அதாவது சகாயத்தோட மனைவி அவங்கள. அப்போது சகாயத்தோட மனைவி உடம்புல இருந்த அந்த திருநங்கையின் ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்வளவு காலகட்டமாக நீங்கள் என்னை சந்தோஷமாக தான் வளர்த்துக்கிட்டீங்க, சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டீங்க, எனக்கு எந்த குறையும் வைக்கலை. ஆனால் என்னோடய சாவு இப்படி இருக்குன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. இது நாள் வரை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு முயற்சித்தேன், உங்கள் கனவுல கூட நான் வந்தேன், பட் என்னால் சொல்ல முடியலை. நான் எப்படி செத்தேன் அப்படின்னா, பக்கத்து ஒரு திருவிழா டைமில் நான் வந்து டான்ஸ் ஆட போயிருந்தேன். போனப்போ ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லி அந்த பில்டிங்க்கு இருக்கிற பின்பகுதிக்கு நான் போனேன். போனப்போ ஒரு நாலு பசங்க தண்ணி அடிச்சிருந்தாங்க. என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு முட்புதர்களில் வச்சு என்னை பலவந்தமாக அவங்களோட இச்சைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. முதல்ல மூணு பேர் வந்து யூஸ் பண்ணவங்க வந்து என்னை ஒன்றும் பண்ணலை. ஆனால் நாலாவதாக வந்தவன் வந்து ரொம்ப போதையில் இருந்தான். நாலாவதாக வந்துட்டு என்னை யூஸ் பண்ணிவிட்டு அந்த பியர் பாட்டிலை உடச்சி தன்னோட பிறப்பு உறுப்பில் சொருகுனதாகவும், அதுக்கப்புறம் கழுத்து தொண்டை பகுதியிலேருந்து அந்த பாட்டிலை வச்சு கிழிச்சதாகவும், ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அங்கே இருந்த கல் எடுத்து தன்னோட தலையில் போட்டுட்டதாகவும் அந்த ஆன்மா சொல்லி அழுகுது.
அதை தாங்கிக்க முடியாத வளர்த்த அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓன்னு அழுகுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னையே தானே சமாதானப்படுத்திக்கிட்ட அந்த ஆன்மா, இதுக்கப்புறம் நான் வந்து யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னோடய சாவு இப்படி தான் இருந்துச்சுன்றதை நான் உங்ககிட்ட மட்டும் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். இப்படி பேசிக்கிட்டு இருந்த ஆன்மா டக்குன்னு சகாயத்தை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்லுது, மரியாதையாக என்னோடய திங்ஸை கொண்டு வந்து என்னோடய இடத்துல வச்சிரு, இல்லை உன்னை ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு கைத்தட்டிக்கிட்டே சொல்லுது. சொன்னதுக்கப்புறம் சர்ச்சில் அந்த அங்கிருந்த புனித நீரை சகாயத்தோட மனைவி மேலே தெளிக்கிறாரு. சகாயத்தோட மனைவி அப்படியே மயங்கியும் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கியமும் சகாயமும் அங்கேருந்து எல்லா திங்ஸையும், அதாவது வீட்டில் இருந்த எல்லா திங்ஸையும் எடுத்துக்கிட்டு அந்த சுடுகாட்டுக்கு போகிறாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு பியர் பாட்டிலும் வாங்கிட்டு போய் பூவு ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் அந்த கல்லறை மேலே வச்சுட்டு, இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் செஞ்ச தப்பு தான் சொல்லி அந்த கல்லறையில் மன்னிப்பு கேட்டுட்டு சகாயம் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ வரையிலும் சகாயத்துக்கு அந்த திருநங்கையின் ஆன்மானால எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார். இதில் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, திருநங்கை அப்படின்னா நீங்கள் ஏன் கொச்சையாக இழிவாக பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல சத்தியமாக. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷ ஜென்மம் தாங்க, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பாலியல் பலாத்காரங்கள் அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னா அதுக்கு திருநங்கைகளும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க இந்த தொழிலில் இருக்கிறனால தான் நிறைய பேர் வந்து சேஃபாக இந்த நைட் டைமில் கூட வீட்டுக்கு போக முடியுது. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுது? அவங்கள சக மனிதர்களாக, சக தோழியாக, சக நண்பரனா நண்பர்களாக பாருங்கள். கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு கடவுளால் இந்த குழந்தை இப்படி தான் வரணும்னு நிர்ணயிக்கப்பட்டு பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க திருநங்கைகள். அவங்க சிவனில் பாதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தாதான் அது மிகப்பெரிய சக்தி. இந்த பிள்ளைங்களும் சக் சிவனாக பிறந்து சக்தியாக மாறி இப்போ வந்து இந்த உலகத்தில் ஜென்ரேஷனில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்களை மதிங்க, மதிக்கப்படுங்க. உங்களால் மதிக்க முடியல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, மற்றவங்கள மதிக்க விடுங்க, அதுவே போதும். இப்போது இந்த இறந்து போன திருநங்கைக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம் சொல்லுங்கள்? அது எவ்வளோ மன வேதனையில் இருந்திருக்கும் சொல்லுங்கள். தன்னோட பிறப்பு உறுப்பில் பாட்டிலை உடச்சி ஒருத்தன் குத்துறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மரண வழியாக இருந்திருக்கும் சொல்லுங்கள் மக்களே. தயவு செஞ்சு திருநங்கைகளை வந்து ஒரு மனுஷியாக பாருங்கள், எனக்கு அதுவே போதும். எனக்கு இந்த ஆடியோ கேட்டப்பவே எனக்கு மைண்டில் அப்படியே ஒரு மாதிரி தலையே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்துருக்கா அப்படின்றத யோசிச்சதுனால. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.